அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக இந்த மாதத்தில் நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளிலும் அதிரடியான மாற்றம் ஏற்படுகிறது. ஏனென்றால் மிக வலுவாக வீற்றிருக்கக்கூடிய ஜென்ம ராசியில் வீற்றிருக்கக்கூடிய முழு சுபகிரகமான குரு பகவான் ரிஷபராசிக்காரர்களின் இறுதி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய மிருகசீரிஷ்டம் நட்சத்திரத்தில் நுழைகிறாருங்க. ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரிசம் நட்சத்திரத்திற்குள் நுழைவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் இருந்தே கிருத்திகை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு குருவின் அமைப்பால் மிக சிறப்பான நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் பதிவது பல்வேறு வகையான சிரமம், சிக்கல், தடை போன்ற அனைத்தையும் உறுதியாகவே முற்றிலுமாக நீக்கி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல வாய்ப்புகளை குரு பகவான் இந்த ஏப்ரல் மாதத்தில் நிறைவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. இந்த மாதத்திற்கு பிறகு மிக வலுவாக மிதுன ராசிக்குள் நுழைய போகிறார் குரு. இரண்டு முறைப்படியும் திருக்கணித முறைப்படியும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் நுழைகிறாருங்க. ஏப்ரல் மாதத்தில் முழுமையாக குரு பகவான் தனஸ்தானத்தில். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த மாதத்திலிருந்தே அதற்கான பலன்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக குருவின் அமைப்பால் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்மத்தை விட்டு விலகும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி விலகும் போது எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்குமோ அதே போன்று ஜென்ம குரு விலகக்கூடிய இந்த இறுதி தருவாயில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நல்ல மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு அள்ளி கொடுக்கிறாருங்க. குரு மட்டுமல்ல, சனி பகவானும் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி லாபஸ்தானத்தில் அமர்ந்து விட்டார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி கர்மஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். இருந்தாலும் இந்த இரு முறைப்படியுமே அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி வலம் வருவது உறுதியாகவே அமோகமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளம் இடக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில், லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் சனி பகவானினுடைய அமைப்பு மிக சாதகமாக அமைவதால் இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தடை தாமதமின்றி உங்களை வந்து சேர்கிறது. எனவே உறுதியாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான தடையும் தாமதமும் இன்றி உங்களை வந்து சேரும். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள் அனைத்தையும் தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் மிகவும் சிறப்பாகவும் நிறைவாகவும் சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சரியாக சனியின் அமைப்பால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதேபோன்று லாபஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய ராகு, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய கேது, இரு கிரகநிலைகளும் கர்மம் மற்றும் சுகஸ்தானத்தை நோக்கி திருக்கணிதத்தின்படி நகர்கின்றன. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் லாபஸ்தானத்திற்குரிய அற்புதமான பலனையும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குரிய சிறப்பான பலனையும் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பால் சந்திக்க முடியும். மிக வலுவாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய வகையில் அனைத்து காரியங்களிலும் தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சிக்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் உறுதியாகவே நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது ராசியின் ராஜ யோகாதிபதியாகவும் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் இந்த ஏப்ரல் மாதத்தில் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே திட்டமிடுதலை காட்டிலும் நுணுக்கமாக வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் குவிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தும் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் இனிமையான சந்தர்ப்பமுமாக இந்த வேலை அமைய போகிறது. சரியாக ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது திட்டமிடுதலை காட்டிலும் மிக நுணுக்கமாக தனஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதியிலிருந்தே தைரியஸ்தானத்தில் நுழையக்கூடிய செவ்வாயின் அமைப்பு ரெட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் தைரியஸ்தானத்தில் வக்ரம் பெற்றும் நோக்கி நகர்ந்த நிலையில் தற்போது தைரியஸ்தானத்தில் நீச்சம் பெற்றாலும் வலுவான அமைப்பில் நுழைகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடையில்லாமல் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார் செவ்வாய். எனவே பல்வேறு வகையான மங்களகரமான சுபகாரியங்கள் உறுதியாகவே தடைதாமதமின்றி ரிஷபராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடுவதோடு பல்வேறு வகையில புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் திட்டமிட்ட காரியங்களில் காரிய தடை இல்லாமல் முன்னேற்றத்தை நிறைவாக பெறக்கூடிய வகையிலும் மிக அற்புதமான வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே கனகச்சிதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி பயன்படுத்திக் கொள்ளும் போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சி உண்டு. ஏனென்றால் சூரியன் லாபஸ்தானத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் உச்சம் பெற்று விரயத்தில் அமரப்போகிறார். சூரியனின் உச்சம் என்பது மிக பெரிய அளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல், சிரமம் போன்றவற்றை தவிர்த்து தனலாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சூரியன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் வலம் வருவதால் அலைச்சல், சிரமம் குறையும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் இந்த வேளையில் லாபத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். வக்ரகதியில் வலம் வரக்கூடிய அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிற்கு இந்த மாதத்தின் இறுதியில் மாறுகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக அதிரடியான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் லாபஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் வலம் வருவது இந்த ஏப்ரல் மாதத்தில் மட்டுமல்ல, மே மாதத்திலும் லாபஸ்தானத்திற்குரிய பலனை விரைவாக அள்ளி கொடுப்பார். எனவே கலைத்துறை, அரசியல் துறை உள்ளிட்ட அனைத்து வகையான பணிகளிலும் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகள் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை நிச்சயமாக தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் லாபஸ்தானத்தில் பின்னோக்கி நகர்ந்த நிலையில் வக்ர நிவர்த்தி பெற்று பிறகு மீண்டும் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி முதல் லாபஸ்தானத்தில் வலுவாக வலம் வர போகிறாருங்க. பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தை அலங்கரிக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் அனைத்து காரியங்களிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். இந்த மாதத்தின் இறுதியில் மிக வலுவாக விரயத்தில் நுழைந்து சூரியனுடன் இணைந்து வலம் வருவார். இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்திற்கு வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் நிச்சயமாக நல்ல பலன்கள் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே நவ கிரகங்களில் சற்று சாதகமற்ற அமைப்பு என்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் வலம் வரக்கூடிய குருதான். எனவே குருவிற்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய வியாழக்கிழமை இந்த மாதத்தில் வருகின்ற வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்படும். இயன்றவரை தங்களால் முடிந்த அன்னதான உதவியை வியாழக்கிழமை அன்று மற்றவர்களுக்கு செய்வதால் நல்ல மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.